திருக்குறள் அதிகாரம் 106 இரவு. குறள் இரக்க இரத்தக்கார்க் காணின் கரப்பின் அவர்பழி தம்பழி அன்று. குறள் விளக்கம்: கொடுக்கக்கூடிய தகுதி படைத்தவரிடத்திலே ஒன்றை கேட்டு அதை அவர் இருந்தும் இல்லையென்று சொன்னால் அப்படிச் சொன்னவருக்குத்தான் பழியே தவிர கேட்டவருக்கு அல்ல. குறள் இரக்க இரத்தக்கார்க் காணின் கரப்பின் அவர்பழி தம்பழி அன்று. குறள் இன்பம் ஒருவர்க் இரத்தல் இரந்தவை துன்பம் உறாஅ வரின். குறள் விளக்கம்: வழங்குபவர் வாங்குபவர் ஆகிய இருவர் மனத்திற்கும் துன்பம் எதுவுமின்றி ஒரு பொருள் கிடைக்குமானால் அப்பொருள் இரந்து பெற்றதாக இருப்பினும் அதனால் இன்பமே உண்டாகும். குறள் இன்பம் ஒருவர்க் இரத்தல் இரந்தவை துன்பம் உறாஅ வரின். குறள் கரப்பிலா நெஞ்சிற் கடனறிவார் முன்னின் றிரப்புமோர் ஏஎர் உடைத்து. குறள் விளக்கம்: ஒளிவு மறைவு இல்லாத மனமுடையவராய் இது என் கடமை என்று அறிபவர் முன்னே நின்று தனது வறுமை காரணமாக இரந்து கேட்பதும் பெருமையுடையதே ஆகும். குறள் கரப்பிலா நெஞ்சிற் கடனறிவார் முன்னின் றிரப்புமோர் ஏஎர் உடைத்து. குறள் இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு. குறள் விளக்கம்: ஒளிவு மறைவு என்பதை கனவிலும் எண்ணிப் பாராதவரிடம் சென்று ஒன்றை கேட்பதும் பிறர்க்கு கொடுப்பதை போன்றதே. குறள் இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு. குறள் கரப்பிலார் வையகத் துன்மையார் கண்ணின் றிரப்பவர் மேற்கொள்வது. குறள் விளக்கம்: உள்ளதை இல்லையென்று மறைக்காமல் வழங்கிவிடும் பண்புடையோர் உலகில் இருப்பதால்தான் இல்லாதவர்கள் அவர்களிடம் சென்று இரத்தலை மேற்கொண்டுள்ளனர். குறள் கரப்பிலார் வையகத் துன்மையார் கண்ணின் றிரப்பவர் மேற்கொள்வது. குறள் கரப்பிடும்பை இல்லாரைக் காணின் நிரப்பிடும்பை எல்லா முருங்கு கெடும். குறள் விளக்கம்: இருப்பதை மறைப்பதாகிய நோய் இல்லாதவரைக் கண்டால் இல்லாமையாகிய நோய் எல்லாம் மொத்தமாக அழியும். குறள் கரப்பிடும்பை இல்லாரைக் காணின் நிரப்பிடும்பை எல்லா முருங்கு கெடும். குறள் இகழ்ந்தெள்ளா தீவாரைக் காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளுள் உவப்பதுடைத்து. குறள் விளக்கம்: அவமதிக்காமல் இழிவாகப் பேசாமல் எடுத்துக் கொடுப்பவரைக் கண்டால் பிச்சை கேட்பவரின் மனம் மகிழ்ந்து உள்ளுக்குள்ளே உவகை கொள்ளும். குறள் இகழ்ந்தெள்ளா தீவாரைக் காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளுள் உவப்பதுடைத்து. குறள் இரப்பாரை இல்லாயின் ஈர்ங்கண்மா ஞாலம் மரப்பாவை சென்றுவந் தற்று. குறள் விளக்கம்: பிச்சை ஏற்பார் என்பவர் இல்லாது போய்விட்டால் குளிர்ந்த பெரிய இவ்வுலகத்தில் வாழ்பவரின் வாழ்க்கை வெறும் மரப்பொம்மைகளின் போக்குவரத்தாகவே ஆகிவிடும். குறள் இரப்பாரை இல்லாயின் ஈர்ங்கண்மா ஞாலம் மரப்பாவை சென்றுவந்தற்று.
குறள் ஈவார்கண் என்னுண்டாம் தோற்றம் இரந்துகோல் மேவார் இலாஅக் கடை. குறள் விளக்கம்: தம்மிடம் வந்து ஒன்றை பிச்சையாகக் கேட்பவர் இல்லாத பொழுது கொடுக்கும் மனம் உள்ளவர்க்கு புகழ் ஏது? குறள் ஈவார்கண் என்னுண்டாம் தோற்றம் இரந்துகோல் மேவார் இலாஅக் கடை. குறள் இரப்பான் வெகுளாமை வேண்டும் நிரப்பிடும்பை தானேயும் சாலும் கரி. குறள் விளக்கம்: பிச்சை ஏற்பவன் அது கிடைக்காத போது கோபம் கொள்ளக்கூடாது. வேண்டும் பொழுது பொருள் கிடைக்காது என்பதற்கு அவனுக்கு ஏற்பட்டுள்ள துன்பமே போதுமான சான்றாகும். குறள் இரப்பான் வெகுளாமை வேண்டும் நிரப்பிடும்பை தானேயும் சாலும் கரி.